செய்திகள் வாசிப்பது ஆர் கீதா. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் சேக்கிழார் அரசு மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் தமிழர் பாரம்பரிய ஐவர் தற்காப்பு கலைச்சங்கம் நடத்தும் இரண்டாவது மாநில அளவிலான போட்டி நடைபெற்றது. ஐவர் வீரக்கலைச்சங்கம் இரா ராஜேந்திர பிரசாத் தலைமையில் நடைபெற்ற தற்காப்பு கலை போட்டிகளில் பங்கு பெற்று வெற்றி பெற்ற மாணவர் மாணவிகளுக்கு தலைவர்கள் மற்றும் வார்டு கவுன்சிலர்கள் கலந்து கொண்டு பரிசுகள், சான்றிதழ்களை வழங்கினர். இதில் குன்றத்தூர் நகராட்சி 29வது வார்டு உறுப்பினர் என் ராஜா, தரப்பாக்கம் ஊராட்சி 6வது வார்டு உறுப்பினர் மணி, 29வது வார்டு திமுக துணைச் செயலாளர் சிலம்பரசன், பொருளாளர் பாலவேல் உள்ளிட்ட பலர் பங்கேற்று பரிசு சான்றிதழ்களை வழங்கி சிறப்பித்தனர்.
உங்களுக்கு எங்க ஸ்கோர் ஷீட்? எங்க நாலு பேருக்கு, உங்க நாலு பேருக்கு ஒரு ஷீட் கொடுத்துருப்பாங்க. உங்க பேர் என்ன தம்பி?
ஸ்டூடெண்ட் கொஞ்சம் ஃப்ரீயாக வந்தால் தான் அவங்க வந்து ப்ரைஸ் வாங்குறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆனால் வந்து இந்த வாலண்டியர்ஸ் பார்த்துக்கோங்க. நீங்கள் கொஞ்சம் பின்னாடி.
யார் யார் கொடுத்தது?
Under 18.
Sai Charan, Vigneshwar.
இந்த மாதிரி ஷீட் இருக்கு பார்த்தீங்களா?
Above 18 girls and boys தனித்தனிமை போட்டி நடை.